செம்பனார்கோவில் காளகஸ்திநாதபுரம் கிராமத்தில் மாநில அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் ஐநூறு மாணவ மாணவிகள் பங்கேற்ற போட்டியை பூம்புகார் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் அருகே காளகஸ்திநாதபுரம் கிராமத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் சிவஸ்ரீ சிலம்பாலயம் தாய்க்கலை சிலம்பம் அறக்கட்டளை சார்பில் மாணவ மாணவிகளுக்கான மாநில அளவிலான சிலம்பாட்ட போட்டி நடைபெற்றது. ஒன்றிய குழு தலைவர் நந்தினி ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் கலந்து கொண்டு சிலம்பாட்ட போட்டியை தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சை, மதுரை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட போட்டியில் ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், மான் கொம்பு, சுருள்வாள், வாள்வீச்சு போட்டிகள் நடத்தப்பட்டன. தலைவர் ஐஸ்வர்யா போட்டிகளை ஒருங்கிணைத்து நடத்தினார். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மயிலாடுதுறை மாவட்ட அமைச்சூர் கபடி கழக தலைவரும் நகர்மன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளருமான முனைவர் ரஜினி கேடயம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்.